எங்கள் வீட்டு தோட்டத்தின் பகுதியில் இந்த கற்றாழை பற்றி இன்றைக்கி இந்த மருத்துவ குணங்களையும் பற்றியும் அது எது எதற்கு பயன்படுகிறதுன்றதை பார்ப்போம். எங்கள் வீட்டு தோட்டத்தில் வந்து இந்த மருத்துவ பகுதியான உங்களுக்காக இந்த கற்றாழை பற்றி சொல்ல போகிறோம். வளர்த்துட்டு வரோம் கற்றாழை. ரொம்ப உடம்புக்கு நல்லது. இதனுடைய விரிவாக்கம் இந்த காணொலியில் நாங்கள் அனுப்புகிறோம். ஒரு அஞ்சு இடத்துல வச்சுருக்கோம். நம்ம கற்றாழை பற்றி என்று நம்ம பார்க்க போகிறோம். மூலிகை கற்றாழையில் வந்து ஆக்சிஜனேற்று மற்றும் பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகள் உள்ளன. மேலும் இது தோல் காயங்கள், முகப்பரு, தீ காயங்கள் போன்றவற்றிற்கு சிகிச்சை அளிக்கவும், காயத்தை குணப்படுத்தவும், இரத்த சர்க்கரை அளவை நிர்வகிக்கவும், கண் பார்வை மேம்படுத்தவும் உதவுகிறது. மேலும் இது சருமத்தை ஈரப்பதமாக்கி இளமையாக வைத்திருக்க உதவுகிறது. இன்னும் மருத்துவ பண்புகளை பார்ப்போமானால் சரும ஆரோக்கியம். கற்றாழை சருமத்தின் ஈரப்பதத்தை அதிகரித்து வறண்டு போகாமல் பாதுகாக்கப்படுகிறது. காயங்களை குணப்படுத்துதல். கற்றாழையின் ஜெல் காயங்களை விரைவாக குணப்படுத்தவும் தோல் தடுப்பு செயல்பாட்டை மேம்படுத்தவும் பெரிதும் உதவுகிறது. கண் பார்வை. கற்றாழை சாறு அல்லது கூழை குறிப்பிட்ட அளவில் உட்கொண்டால் நம்மளுடைய இரத்த சர்க்கரையை கட்டுப்படுத்துகிறது, கண் பார்வையை அதிகரிக்கிறது, தீ காயங்கள் மற்றும் பிற தோல் பாதிப்புகளுக்கு சிகிச்சை அளிக்க உதவுகிறது. காயங்களை குணப்படுத்துதல். கற்றாழையின் ஜெல் காயங்களை காயங்களை விரைவாக குணப்படுத்தவும் தோல் தடுப்பு செயல்பாட்டை மேம்படுத்தவும் பெரிதும் உதவுகிறது. கண் பார்வை. கற்றாழை சாறு அல்லது கூழை குறிப்பிட்ட அளவில் உட்கொண்டால் கண் பார்வை தெளிவு பெறும். சர்க்கரை கட்டுப்பாடு. கற்றாழை இரத்த சர்க்கரை அளவை நிர்வகிக்க பெரிதும் உதவும். செரிமான ஆரோக்கியம். கற்றாழை செரிமான மண்டலத்தின் நன்மைகளை அளிப்பதாக கூறப்படுகிறது. கூடுதல் நன்மைகள். ஊட்டச்சத்துக்கள். கற்றாழையில் வைட்டமின்கள், கால்சியம், துத்தநாகம் போன்ற பல ஊட்டச்சத்துக்கள் உள்ளன. புத்துணர்ச்சி. புத்துணர்ச்சி உடலில் இளமையும் புத்துணர்வையும் அளிக்கிறது. மேலும் உடலில் நல்ல மணத்தை உண்டாக்கும்.
எப்படி பயன்படுத்துவது என்று பார்ப்போமானால், சுத்தமான கற்றாழை ஜெல்லை தினமும் வெறும் வயிற்றில் சாப்பிடலாம். இதன் சாற்றை அல்லது கூழ்மத்தை தேவைக்கேற்ப பயன்படுத்தலாம். வளர்ச்சியை மீட்டெடுக்கவும் தக்க வைக்க உதவுகிறது மற்றும் முடி உதிர்தலை முடி உதிர்தலை தடுக்கிறது. கற்றாழை மனித குலம் இதுவரை கண்டிராத மிக சிறந்த மருத்துவத்தை நாம் பார்க்கலாம். கற்றாழை சாறு. கற்றாழையை பச்சையாக உட்கொள்வதன் மூலம் எளிதான வழிகளில் ஒன்று அதை சாறு வடிவில் பருகுவதாகும். கற்றாழை ஜெல்லில் மூணு நாலு சிறிய துண்டுகளை தண்ணீரில் கலந்து வழக்கமான அடிப்படையில் குடிப்பதன் மூலம் குடிப்பதின் மூலம் கற்றாழை நன்மைகளை பெறலாம். நீங்கள் வெட்டிய துண்டுகளை இரவு முழுவதும் தண்ணீரில் ஊற வைத்து பின்னர் தண்ணீர் மட்டும் குடிக்கலாம். கற்றாழை மறைக்க தயாரிக்கப்பட்ட கற்றாழையை புதிய எலுமிச்சை அல்லது ஆரஞ்சு சாறுடன் கலக்கி குடிக்கலாம். பச்சை கற்றாழை. சாலட்களில் பச்சை கற்றாழையை டாப்பிங்காக சிறிய துண்டுகளாக அல்லது முதன்மை மூலப்பொருளாக பெரிய துண்டுகளாகவோ சேர்ப்பதின் மூலம் பயன்படுத்தலாம். பெரும்பாலும் சில மூலிகை அலங்காரங்களுடன் சமைத்த கற்றாழை. கற்றாழையை சாறுகள், சாலட்டுகள் அல்லது சூப்கள் மற்றும் பொரியல்கள் பயன்படுத்துவதற்கு முன்பு மெதுவாக ஆவியில் வேக வைக்கலாம் அல்லது வேக வைத்து மென்மையாக சுவையை பெறலாம். முழுமையாக சமைத்த கற்றாழையை இனி மெலிதான அமைப்பை கொண்டிருக்கவில்லை. அது மிகவும் கவர்ச்சிகரமான பசியை தூண்ட விதமாக மாற்றக்கூடும். குரோமோன் மற்றும் சாலிசிலிக் அமிலம் போன்ற அழற்சி எதிர்ப்பு சேர்மங்கள் உடலின் வீக்கத்தை ஏற்படுத்தும் அமிலத்தின் உற்பத்தியை குறைக்கின்றன. நடத்தப்பட்ட ஆய்வுகள் அழற்சி குடல் நோய் அழற்சி குடல் நோய்கள் மற்றும் லேசான அல்சரேட்டிவ் நிகழ்வுகளுக்கு சிகிச்சை அளிக்க கற்றாழை மிகவும் பயனுள்ளதாக இருப்பதை கண்டறிந்துள்ளனர். இந்த தயாரிப்பை உட்கொள்வது பருக்களை தடுக்கவும் குணப்படுத்தவும் பெரிதும் உதவுகிறது. மலச்சிக்கலை தடுக்கிறது. கற்றாழை பரந்த அளவிலான ஊட்டச்சத்து நன்மைகள் காரணமாக இது நீரிழிவு, இரத்த சோகை மற்றும் மஞ்சள் காமாலை போன்ற பல்வேறு நோய்களுக்கு சிகிச்சை அளிப்பதற்கு தடுப்பதற்கும் அறியப்படுகிறது. கரோலா சாறு மற்றும் கற்றாழை சாறு ஆகியவற்றை கலந்து நீரிழிவு மற்றும் கொழுப்பை கட்டுப்படுத்தலாம். இது ஹார்மோன் பிரச்சனைகளை எதிர்த்து போராட உதவுவதோடு பித்த நாளம், மண்ணீரல், கணையம் மற்றும் பித்தப்பை ஆகியவற்றின் பல்வேறு பிரச்சனைகளை நிர்வகிக்கவும் உதவுகிறது. முடி வளர்ச்சியை ஊக்குவிக்க கற்றாழை சாப்பிடுவதால் நன்மை பெரிதும் உதவுகிறது. இது முடி சிறந்த ஷாம்புகளை மற்றும் கண்டிஷனர்களை கற்றாழை காணப்படுகிறது.
பளபளப்பான சருமத்தை பெற உதவுகிறது. வீக்கத்தை குறைக்கிறது. ஆரோக்கியமாக இருக்கவும் ஒன் எம்ஜியின் தேர்ந்தெடுக்கப்பட்ட நோய் எதிர்ப்பு சக்தி பூஸ்டர்களை பெற இது உதவுகிறது. ஆரோக்கியமான செரிமானத்தை ஊக்குவிக்கிறது. வாய் வழி சுகாதாரத்தை பெரிதும் பராமரிக்கிறது பராமரிக்கிறது. முடி பராமரிப்பை ஊக்குவிக்கிறது. கற்றாழையின் ஆரோக்கிய நன்மைகள் ஏகப்பட்டது.
இந்த மூலிகை கற்றாழையில் வந்து பல வகைகள் இருக்குது. இதை வந்து புகைப்படை மூலமாக நான் உங்களுக்கு விரிவாக இப்போ அனுப்பியிருக்கேன். இந்த காணொலியில் பாருங்கள். கற்றாழையில் பல வகைகள் உண்டு. தமிழில் பொதுவான வகைகள் சோற்று கற்றாழை, சிறு கற்றாழை, பேய் கற்றாழை, செங்கற்கற்றாழை போன்றவை. உலகளவில் ஐநூறுக்கும் மேற்பட்ட கற்றாழை வகைகள் உள்ளன. இதில் சில வீடுகளில் வள வளர்க்கப்படும் வீட்டு தாவரங்களும், அதாவது வீட்டுக்கு வீடு வளர்க்குறாங்க. அதாவது திஷ்டிக்கு சில இடத்துங்களை வாசலில் கட்டுவாங்க. சிலர் வந்து இந்த முகப்பரு, இது பம்பிள்ஸ் இதெல்லாம் சரியாகிறதுக்கு உடம்பு வந்து குளிர்ச்சிக்காக இது பெரும்பாலும் பயன்படுத்துவாங்க. உடம்பு ஓவர் ஹீட் ஆச்சுன்னா இதெல்லாம் வந்து பெரிதும் பயன்படுத்துவாங்க. பொதுவான தமிழ் வகைகள் சோற்று கற்றாழை. இது மிகவும் பொதுவாக பயன்படுத்தப்படும் கற்றாழை வகையாகும். இதன் சதை பற்றுள்ள இலைகள் மருத்துவ குணங்களை கொண்டுள்ளன. இதனுடைய சதைப்பற்றுலாம் அவ்வளோ வந்து முக்கியமாக உதவுது. சிறு கற்றாழை சோற்று கற்றாழை விட சிறியதாக இருக்கும் கற்றாழை. பிறகு பெரும் கற்றாழை, பெரிய அளவிலான அளவிலான கற்றாழை வகை. பேய் கற்றாழை, இதுவும் ஒரு வகை கற்றாழை. கருங்கற்றாழை, கருப்பு நிறத்தில் காணப்படும் கற்றாழை. செங்கற்றாழை, வெட்டும்போது சிகப்பு நிறத்தில் சாறு வரும் சாறு வரும் கற்றாழை. இது மிகவும் விசேஷமானது. ரயில் கற்றாழை, இதுவும் ஒரு வகை கற்றாழை. உலகளவில் உள்ள கற்றாழையின் பொதுவான வகைகள். அப்புறம் இது ஆங்கிலத்தில் அலோவேரா அப்படின்னு சொல்லுவாங்க. அலோவேரா இது சோற்று கற்றாழைக்கான தாவரியல் பெயர் ஆங்கிலத்தில். சதைப்பற்றுள்ள வகைகள் ஐநூறுக்கும் மேற்பட்ட கற்றாழை வகைகள் உள்ளன. இவை ஒவ்வொன்றும் வெவ்வேறு குணாதிசயங்கள் மற்றும் பயன்பாடுகளை கொண்டுள்ளன. வீட்டு கற்றாழைகள் பல கற்றாழை வகைகள் வீட்டில் வளர்க்கப்படுகின்றன. இவை உயரமான கற்றாழை முதல் சிறிய ஸ்பை கற்றாழை வரை வேறுபடும். கற்றாழையில் வந்து முக்கிய மருத்துவ பயன்கள் பார்த்தோம்னா காயங்களை குணப்படுத்துதல், கண் பார்வை சரி பண்ணும், சர்க்கரையை கட்டுப்பாடுல வைத்து கொண்டதும், சர்க்கரையை வந்து கட்டுப்பாட்டுடன் வைத்து கொள்ளும், பிறகு வந்து உடல் சூட்டை தணிக்கிறது, செரிமான ஆரோக்கியம் முதலவை சரியாகிறது. ஊட்டச்சத்துக்கள் வைட்டமின், கால்சியம், சுத்தநாகம் துத்தநாகம் போன்ற ஊட்டச்சத்துலாம் நிறைந்துள்ளன. புத்துணர்ச்சி, உடலில் இளமையும் புத்துணர்ச்சியும் அளிக்கிறது. மேலும் உடலில் நல்ல மணத்தை உண்டாக்கும்.
இது வந்து கற்றாழை சாறு, பச்சை கற்றாழை சாறு, சமைத்த கற்றாழை மலச்சிக்கலை தடுக்கிறது. கற்றாழை அதை எப்படி பயன்படுத்துவதுன்ட்டு நம்ம விரிவாக பார்த்தோம். பளபளப்பான சருமத்தை பெற உதவுகிறது. உடம்பில் உள்ள அங்கே வீக்கத்தை குறைக்கிறது. ஆரோக்கியமான செரிமானத்தை ஊக்குவிக்கிறது. வாய் வழி சுகாதாரத்தை பராமரிக்கிறது பராமரிக்கிறது. கற்றாழையின் ஆரோக்கிய நன்மைகள் ஏகப்பட்டது. அதே போல நச்சை நீக்கும் முகவராகவும் செயல்படுகிறது. நோய் எதிர்ப்பு சக்தியை நமக்கு பெரிதும் அளித்து உதவுகிறது. அதுக்கப்புறம் இது நன்மைகள் செய்கிற அளவுக்கு ஒரு தீமையும் உருவாகுது. அதை வந்து கொஞ்சம் பார்ப்போம். கற்றாழையின் வந்து தீமைன்னு பார்த்தோம்னா ஒவ்வாயை, அதாவது ஒவ்வாமை அலர்ஜின்னு சொல்லுவாங்கள்ல, ஒவ்வாமை எதிர்வினைகள் அதிகப்படியாக உட்கொண்டால், அதாவது அளவு இல்லாமல் அதிகமாக உட்கொண்டால் ஏற்படும் வயிற்று எரிச்சல், மார்பு வலி, தொண்டை எரிச்சல் மற்றும் சில சந்தைகளில் கிடைக்கும் கலப்பட தயாரிப்புகளால் ஏற்படும் தோல் எரிச்சல் போன்றவையாகும். எனவே கற்றாழையை உபயோகிக்கும் முன் சருமத்தில் ஒரு சிறிய இடத்தில் பரிசோதனை செய்து பார்ப்பது நல்லது. பேட்ச் டெஸ்ட் வைக்கணும் உடம்புல. மற்றும் மருத்துவ ஆலோசனைகளுடன் கூடியவரை மருத்துவரை ஆலோசிப்பது மிகவும் நல்லது. அதன் நன்மை தீமைகளையும் எடை போட்டு பயன்படுத்துவது அவசியம். கற்றாழை உபயோகத்தால் கற்றாழையில் ஆக்சிஜனேட்டன் மற்றும் பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகள் உள்ளன. அதே சமயத்தில் நம்ம இதை வந்து தீவிரமாக மருத்துவர் ஆலோசனையின் மூலமாக பயன்படுத்துவது மிகவும் சிறந்தது. நன்றி. ஆத்மா வணக்கம்.